கோடீஸ்வர யோகம் பெறப்போகும் கும்பராசி அன்பர்களே, நிச்சயமாக இந்த பலன் நடக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தில் இருக்கிற குரு பகவான் அதிசாரமாக ஆறாம் இடத்துக்கு சென்று உங்கள் தனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். குரு பயிற்சி அப்படின்னா அதிசயமாக இருக்குது. இப்போ தானே குரு பயிற்சி நடந்ததுன்னு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறாருங்க. அப்போ இப்போ தான் குரு பயிற்சி நடந்தது, மீண்டும் வேகமாக அதிசாரமாக வரார். இது பேர் டபுள் ப்ரொமோஷன் போம். அடுத்த ஸ்டெப்புக்கு நகர்ந்து வேகமாக இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து எப்படி இருக்கும்? அப்போ இந்த நேரத்தில் இந்த வருஷத்தில் ரெண்டு குரு பயிற்சி, ஒரு குரு வக்ரம் நடக்கும். இவருக்கு ரெண்டாம் அதிபதி மட்டும் இல்லை, பதினொன்றாம் அதிபதி வேறு. இந்த நேரத்தில் தான் என்ன நடக்கும்னா, சனி வக்ரம் பெறும் காலகட்டம். உங்கள் ராசி அதிபதி பன்னெண்டாம் அதிபதி வக்ரம் பெற்று முயற்சிகள் எல்லாமே திருப்பி எதிர்பார்த்த தடங்கள் ஏற்படாத அத்தனையும் நிறைவேற காலகட்டமாக இருக்குது. இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்ல போகிறது தொழில் ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக நடக்கும் அற்புதம். பிஸ்னஸில் அப்படியே ஒரு ரிவல்யூஷன் மாதிரி நிறைய, அதாவது பிஸ்னஸே விட்டுட்டு லாஸை விட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொன்னவங்க அப்படியே லாபம் சம்பாதிச்சு அப்படிங்க அப்படியே க மிராக்கலாக நடக்கும் இந்த நேரத்தில். தொழிலில் வேணாம், எனக்கு லாஸு தான், இது எப்படி நடத்துறதுன்னு நினச்ச மாதிரி இருந்தவங்க லாபங்கள் அதிகரிக்கும், புது முயற்சிகள் வரும். உங்களுக்கு அப்படியே கை தூக்கி விடுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். புது வாய்ப்புகளை வந்து கதவை தட்டுங்க. லக்ஷ்மி கடாட்சம் கதவை தட்டினா எப்படி இருக்கும், அப்படி வா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். கண்ணதாசன் வரி சொல்லுவாங்க, லக்ஷ்மியோட அக்கா போகும்போது நல்லா இருந்ததாமா, லக்ஷ்மி வரும்போது அழகாக இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ உங்களுக்கு லக்ஷ்மியோட அக்கா அவங்கெல்லாம் விட்டுட்டு போகிறாங்க, லட்சுமி கடாட்சம் வந்துகிறது செய்கிற நேரம் அவ்வளோ இதாக இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வேகப்படுத்தி புது புது முயற்சிகள் சக்ஸஸ் பண்ணுங்கள், லாபகரமாக இருக்கும். பாப்புலாரிட்டி அடைகிற காலகட்டங்கள், ஒரு வேர்ட் ஆஃப் மவுத் உங்களை பற்றி மற்றவங்கெல்லாம் நல்ல விதமாக சொல்லக்கூடியது. உங்களுக்குன்னு ஒரு ரெகக்னிஷன், உங்கள் பேரை சொல்லி கும்பராசிக்காரு இந்த அப்படின்னு ஒரு பேர் இருக்கும் இல்லையா, அந்த பேரை சொல்லி உங்கள் பேரை சொல்லி அவரா நல்லவருங்க, அவர் திறமையானவருங்க, நேர்மையானவங்க. கும்பராசி எப்பவுமே பார்த்திங்கன்னா வைராக்கியம் ஜாஸ்தி. இந்த இந்த ராசியை மட்டும் எப்பவுமே ஒன்றே ஒரு விஷயத்தில் மட்டும் கம்முன்னு விட்டால் கூட அமைதியாக போயிட்டுருப்பாங்க. இவங்க யாராவது டாமினேட் பண்ண ட்ரை பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், உன்னால் முடியாது, நீ எனக்கு சரிப்பட்டு வரமாட்டேன் அப்படின்னு டாமினேட் பண்ணால் நான் செஞ்சு காட்டுறேன் பாருன்னு செஞ்சு காட்டும். எதிரிகளை, அந்த எதிரிகள் சொல்கிற அந்த ஒரு வார்த்தைகள் இல்லை துரோகிகள் சொன்ன அந்த வார்த்தைகளை மீண்டு வந்து காட்டி அச்சீவ் பண்ணிடும். இந்த பல பேர்த்துக்கு சொல்லி செஞ்சு ப்ரூவ் பண்ணியிருக்கேன். அப்போ தன்னை வாழ வைத்த எதிரிகள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த ராசி வளர்ந்துடும். இந்த ராசிக்கு எப்போவுமே பெரும் முயற்சி, பெரும் வளர்ச்சி எப்போவுமே இருக்கும். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு எப்பவுமே பஞ்சம், வருமானம் கஷ்ட காலத்தில் கூட நல்லா சாப்பிட்ருப்பாங்க.
காசே இல்லைம்பாங்க. என்ன சாப்பிட்டீங்கன்னா சார் பிரியாணி சாப்பிட்டேன் சார். இன்னொருத்தர் கோடீஸ்வரர் என்னங்க சாப்பிட்டீங்க? பழைய சாப்பாடுங்கம்பார். இந்த ராசிக்கு சாப்பாட்டுக்கும் தூக்கக்கும் அது இருந்தால் அது அது ஸ்டெப்பு எப்பவுமே இருக்கும். கும்பகர்ணன் இல்லையா? இப்போ குரு அதிசாரமாக உங்கள் வேலை விஷயமாக அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகுதுங்க. ஆறில் குரு உச்சம் பெற்று உங்கள் ஆறில் குரு உச்சம் பெறும்போது என்ன நடக்கும்னா வேலை சம்மந்தப்பட்டதில் அடுத்த புது புது முயற்சிகள், புது புது மாற்றங்கள் நடக்கும். ரெண்டாம் இடத்த குரு பார்த்துருச்சு, பண வருவாய் உண்டு, வெளிநாட்டு பயணங்கள் உண்டு, தொலைதூர பயணம் இருக்குது. ஆக மொத்தம் பொருளாதார ரீதியாக விருத்தி உண்டு. இப்போ ஆறில் குரு நின்ற இடம் பால்னு சொல்லுவோம். அப்போ என்னென்னா அங்கே ஒரு சூழ்ச்சி நடக்கும், பணம் அதிகரிக்கும், சம்பளம் அதிகரிக்கும், ரெஸ்பெக்ட் அதிகரிக்கும். அப்போ இந்த நேரத்தில் கண் திருஷ்டியும் அதிகரிக்கும். உங்களோட வளர்ச்சியை சொல்லக்கூடாத நேரம். இப்போ திருஷ்டி தோஷம்லாம் இருக்கா சார்? மற்றவங்களுக்கு தானே தெரியும். அப்போ கண்ணுக்கு தெரியாத ஒரு வைப்ரேஷன் அதெல்லாம் இருக்குங்க. அதனால் இந்த நேரத்தில் உங்களோட வருமான ரீதியாக விஷயமோ, நீங்கள் புது புது விஷயங்கள் வா வீட்டுக்கு வாங்குகிற பொருட்களோ, உங்கள் கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஆனால் உங்கள் வளர்ச்சி மட்டும் தான் மற்றவங்க கண்ணுக்கு தெரியும், அது உங்களுக்கு தெரியாது. அப்போ மற்றவங்கள்ட்ட உங்களை பற்றி நல்ல விஷயங்கள் அதெல்லாம் வளர்ச்சியை கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி சொல்லுங்கள். இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட முயற்சிக்கு இந்த கும்பராசிக்கு நல்லாயிருக்கு. உங்கள் ராசிக்கு இந்த குழந்தைகளுக்காக சம்மந்தமாக இயக்கத்தில் இருந்த ராசி இந்த ராசி தான். குழந்தைக்கு முயற்சி பண்ணுறேன், ஏன்னா ராகு வேறு இங்கே இருக்குது, சந்திரன் ராகு அஞ்சில் குரு பேரை உச்சம் பெறுது. ரெண்டாம் அதிபதி குடும்பத்தை குடும்பத்தில் குரு பார்த்தாலே புது வரவு உண்டு. ரெண்டாம் வீட்டை குரு பார்க்கும் காலகட்டத்தில் குடும்பத்தில் புது நபர்கள், பண வருவாய் உண்டு, ஏதோ ஒரு வரும். ஒன்று உயிர் உள்ள பொருள் அப்படின்னா குழந்தை, திருமணம், பிரிந்த நபர்கள் சேர்றது அப்படி இருக்கும். உயிரற்ற பொருளாக இருந்தால் பணமாக இருக்கும், நகையாக இருக்கும். ஆக மொத்தம் ஏதோ ஒரு பொருள் உங்களுக்கு வரைகிற காலகட்டம் இது சுப காலகட்டம். உங்களுக்கு நாலாம் அதிபதி நல்லா கவனிக்க, நாலாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி கேதுவின் பிடியில் மாட்டுவார் சில காலம் இந்த ஆவணி மாதம் இறுதியில். அப்போ வண்டி வாகனத்தில் கவனம், தாயின் உடல்நிலை கவனமாக பார்க்க வேண்டும், உடல் எடையை கவனிச்சுக்கணும். இந்த காலகட்டத்தில் வந்து குறிப்பிட்ட காலம் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளுங்க, இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் மூணுக்குள்ளே இந்த ஆவணி மாத இறுதி, அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் அந்த புரட்டாசி மாதம் கொஞ்ச நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை தாண்டிட்டால் படபடபடன்னு இது நினைஞ்சிடும். இப்போ அது வீடு இடம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் ஹோல்டில் போடுங்க. இந்த வீடு இடம் வண்டி வாகனம் பேச்சுவார்த்தை ஓகே, பெருமுயற்சிகள் பார்த்து தான் பண்ணணும். வீட்டுக்கு வருகின்ற பொருட்கள் ஆல்ரெடி நிறைய பொருள் வாங்கி வாங்க வேண்டியது வந்திருக்கு. அப்போ ஒன்று ஒன்றும் கால்குலேட் பண்ணி பாருங்கள். கையிருப்பு பணத்தை கொஞ்சம் கெட்டியாக பிடிச்சிக்கங்க. விரைய செலவுகள் குறைக்க வேண்டிய காலகட்டம். எடுத்தவங்க கவுத்தோன்னு பண்ணுற நேரமாக இருக்குது இந்த நேரத்தில், இந்த குரு காலகட்டத்தில். இந்த ராசிக்கு சில காலம் முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த ஹெல்த் வைஸாக என்ன நெகட்டிவாக சொன்னாலும் ஆமாங்க ஆமாங்கம்பாங்க. சார் விரைய செலவு, ஆமாங்க. குடும்பத்தில் அம்மா அப்பாவுக்கு இல்லை மனைவிக்கு குழந்தைங்களுக்கு, ஆமாம் விரைய செலவுங்க. கண்ணுக்கு தெரியாமல் காசு போச்சா, ஆமாங்க ஆமாங்க. ஏதோ ஒருத்தங்க தெரியாமல் பணம் கொடுத்துட்டு வரல ஏமாந்துட்டீங்களா, ஆமாங்க அம்மா. இந்த மாதிரியே தான் இருக்கும். இதில் இந்த ராசிக்கு மன பதட்டம் இருக்கும். சந்திரன் ராகு இந்த மனப்பதட்டம் மனநிலை மைண்டு கண்ட்ரோல் வந்து ராசி ஜெயிச்சிடும். இதை மட்டும் மெயினாக பார்த்துக்கங்க. ஆக மொத்தம் இந்த மாதிரி காலகட்டம். சரி, திருமணத்தை பற்றி பேசுவோம். உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் ஹோலில் போட வேண்டிய காலகட்டம். இந்த டிசம்பர் கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை தீபம் தாண்டி தான் வேலை நடக்கும். பொதுவாகவே உங்களுக்கு ராகுக்கு எது பரிகாரம் பண்ண வேண்டிய காலகட்டங்க திருமணத்துக்கு. உடனே ராகுக்கு ஜாதக ரீதியாக இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. உங்கள் ராசியில் சனி போன டைம் போன வருஷம் சனி இருக்கும்போது ஜென்ம சனி நீங்கள், குரு இருக்கும்போது ஜென்ம குரு நீங்கள், ராகு இருக்கும்போது ஜென்ம ராகு தாக்கத்தை கொடுக்காதா? இடையில் கேது. அப்போ ராகு கேது பரிகாரம் தேவை. மாரியம்மன் வழிபாடு இல்லை விநாயகர் சம்மந்தப்பட்ட துர்க்கை வழிபாடுகள்லாம் தேவைப்படுது. பொதுவாக ராகு கேது ஸ்தலங்கள் ஏதோ உங்கள் வீட்டு அருகில் இருக்கிற கோயில் அருகில் இருக்கிற ஒரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்த அப்புறம் தான் அது நடக்கும். பார்ட்னர்ஷிப் நல்லாகும். இது போயிட்டு வந்ததுக்கப்புறம் புது உறவுகள், திருமணம் சம்மந்தப்பட்டது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் நல்லாயிருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். மனைவி ஒரு பக்கம் கணவன் ஒரு பக்கம் இருந்திருப்பாங்க, ஒன்று சேருவாங்க. நிறைய பேர் பிரிஞ்சிருந்தாங்க. இப்போ இரண்டாவது குழந்தைக்கு போராட்டம் பாவம். இரண்டாவது குழந்தைக்கு நிறைய பேர் மிஸ்கேரேஜ் ஆனது, குழந்தைகளுக்காக வருத்தப்பட்டது, தத்து கொடுத்து எடுக்கணுமா, அந்த பல இது. இதை விட திடீர்னு பார்த்தீங்கன்னா பெட் அனிமல்ஸ் மேலே கிரேஸ் வந்துருச்சு. ஏதோ ஒன்று பண்ணலாம், குருவி வாங்கலாம், இல்லை பூனை வாங்கலாம், இல்லை நாயாவது வாங்கிடுவோம், நமக்குன்னு ஒன்று இருக்கணும் இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த ராசிக்கு. பொதுவாகவே இந்த ராசி கொஞ்சம் எமோஷ்னலாக டீல் பண்ணுற நேரமாக இருக்குது. அதுக்கெல்லாம் விடிவு காலமாக இந்த குரு அதிசாரமாக ஒரு நல்வாய்ப்பாக எத்தனை நெகட்டிவ் மீட் பண்ணி இப்போ நடக்க போகிற நல்ல விஷயம், பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கு, பண வரவு உண்டு, குடும்பத்தில் சுக நிக நிகழ்வுகள் நடக்கக்கூடியது, விரயங்கள் குறையும். திருமணம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் வெயிட் பண்ணணும், அது பார்த்து தான் பண்ணணும். லக்னம் மற்ற தசாபதிகள் பார்க்கணும். ரைட். வேலையில் சூப்பராக இருக்குது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது வளர்ச்சி, சொத்து சுகங்கள்லாம் பார்த்து வாங்கணும். இந்த ரெண்டு பாயிண்ட் பார்த்து தான் பண்ணணும். உடல்நிலை சீராகும். இப்படி ஒரு மிக்சடான பலனாக இருக்கிறது. அப்போ எதெல்லாம் வேகப்படுத்தணுமோ அதை மட்டும் படுத்திக்கங்க, மற்றதை விட்டுற வேண்டியதான். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் விஷயம்னா படிக்கிற யோகம். ஈவன் அறுபது வயசாக இருந்தாலும் புதுசாக கற்றுக்கிறது படிக்கிற யோகம் உண்டு. உங்களுக்கு த மொபைல் ஃபோன் தகவல் தொடர்பு சாதனத்தில தான் பிஸ்னஸ்ஸு. நிறையா இந்த கும்பராசிக்காரங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஃபோன்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க, சிசிடி வச்சுக்கோங்க, டாக்குமெண்டேஷன் பர்ஃபெக்டாக இருக்க வேண்டிய ராசிங்க அது. அதை வச்சுக்குமா? அதான் இங்கே கேள்வி. அதை மட்டும் வைங்க. பூர்வீகம் சம் எட்டாம் இடத்துக்கு சனி வேறு பார்க்குது. பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு.
விட்ட மைனஸான, அதாவது விட்ட பணங்களாக இருக்கலாம், மைனஸான விஷயங்கள்லாம் ப்ளஸ்ஸாக மாற காலகட்டம். ஆக மொத்தம் ஒரு நல்ல காலகட்டம். இப்போ என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, குழந்தை வடிவத்தில் இருக்கின்ற கிருஷ்ணர் வழிபாடு. குழந்தை வடிவத்தில் குரு அம்சம் தான், குழந்தை வடிவத்தில் இருக்கணும். அப்போ குழந்தை வடிவத்தில் இருக்கிற கிருஷ்ணர் அம்மா கை குழந்தையாக இருக்கலாம், குருவாயூர் அந்த மாதிரி ஏதோ ஒரு குழந்தை வடிவத்தில் இருக்கிற கோயில் போய் சென்று வாருங்கள், மிராக்கள் நடக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு வெற்றி வாகை சூட நிறையா இருக்குது. மாணவர்களுக்கு கோல்டன் டைம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் நல்லா இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், உடல்நிலை சீராகும். அனைவருக்கும் வணக்கம். வா.